அவனுக்கு அவனுடைய குழந்தைகள் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எந்த பாதையில போகணும்னு தெரியாதா என்ன? அப்போதான் பரமஹம்சர் ரெண்டு விதமான சரணாகதிய சொல்றார். மர்க்கட்ட ரீதியான சரணாகதி, மார்ஜால ரீதியான சரணாகதி. அதாவது ஒரு குரங்கு குட்டி, ஒரு பூனை குட்டி. ஒரு குரங்கு குட்டி அதனுடைய அம்மா குரங்க கெட்டியா பிடிச்சுக்குமா. அந்த குரங்கு கவ்வறது போல குரங்கு பிடின்னு சொல்லுவாளே, குரங்கு பிடின்னா குரங்கு குட்டி அந்த அம்மாவை கெட்டியா டைட்டா பிடிச்சுண்டு அம்மா குரங்கு இந்த கிளையில இருந்து அந்த கிளைக்கு தாவும், இந்த கிளையில இருந்து அந்த கிளை, இந்த கிளையில இருந்து இந்த பிரான்ச்ல இருந்து அந்த பிரான்ச், இந்த மரத்துல இருந்து அந்த மரம், இந்த பில்டிங்ல இருந்து அந்த பில்டிங், இப்படி தாவிண்டே இருக்கும். அப்போ அந்த குட்டி குரங்கு கெட்டியா பிடிச்சுட்டு இருக்கிறதுனால கூட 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 அதுவும் தாவும். ஆனா குட்டி குரங்குக்கு எவ்வளவு பலமோ அவ்வளவுதானே அந்த டைட்டா அந்த கிரிப் இருக்கும். சில சமயம் பலம் குறைச்சலா போயிடுதுன்னா பட்டுன்னு அந்த கை நழுவி அந்த குரங்கு குட்டி கீழே விழுந்துடும். ஆனா பூனை குட்டிக்கு அப்படி கிடையாதான். பூனை குட்டிக்கு அம்மா பூனையை பிடிச்சிக்க தெரியாது. ஒரே இடத்துல இருந்து மியாவ் மியாவ்னு கத்தும். பூனை குட்டி கத்துறது குழந்தை கத்துறது மாதிரியே இருக்கும். அப்படியே குழந்தை கத்துறது மாதிரி இருக்கும். ஏ பரிதாபமா இருக்கும் அது கத்துறது பார்த்து. அம்மா பூனைக்கு அடாடா பூனைக்குட்டி கத்துறதே பூனைக்குட்டி கத்துறதேன்னு அம்மா பூனை என்ன பண்ணுமா, அந்த ஏங்கி கத்துற பூனைக்குட்டிய வாயால அந்த பூனைக்குட்டியோடைய கழுத்தை கவ்வி ஆசையோட அந்த பூனைக்குட்டியை எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் ஜாகிரதையா இங்கேருந்து அங்க, இங்கேருந்து இங்க, இங்கேருந்து அங்கன்னு அந்த அம்மா பூனை பூனைக்குட்டிய கவ்வும். பூனை விஷயத்துல குட்டி அம்மாவை பிடிச்சுக்காது, அம்மா குட்டிய பிடிச்சுக்கும். அதுதான் மார்ஜால ரீதி. குரங்கு குட்டி விஷயத்துல அம்மா குரங்க பிடிச்சுக்காது, குட்டிய பிடிச்சுக்காது, குட்டி அம்மாவை பிடிச்சுக்கும். அதுதான் மர்க்கட்ட ரீதி. இது எதுக்கு இதை ரெண்டா சொல்றார் ராமகிருஷ்ண பரமஹம்சர்னா, நான் என்னுடைய சுய சாதன பலத்தால பகவான அடையறேன் பார் அப்படின்னு சொன்னா இந்த குரங்கு குட்டி குரங்கு பிடிச்சுக்கிற மாதிரியா. எவ்வளவு தூரம் நமக்கு பலம் இருக்கோ அவ்வளவு தூரம் தான் நமக்கு பிடிச்சுக்க முடியும். பலம் கொஞ்சம் பலகீனமா போயிட்டோம்னா டொபக்குன்னு கீழே விழுந்துடுவோம். அந்த குரங்கு குட்டி எப்படி கீழே விழுறதோ அப்படி விழுந்துடுவோம். அத போல நாமும் விழுந்துடுவோம். ஏன்னா நான் என் பலத்தை நம்பியிருக்கேன், அந்த குரங்கு குட்டி தன் பலத்தை நம்பியிருக்கு. நான் என் பலத்தால கரையறேன் கரையறேன் பாரு, இது என்ன பெரிய விஷயமா, மாயதானே, நான் ஜெயிச்சுடுவேன் அப்படின்னு சொன்னா குரங்கு குட்டி பிடிச்சுக்கிறது போல சில சமயம் விழுந்துடுவோம். ஆனா என் பலத்துல எதுவுமே இல்ல பிரபு, சர்வேஸ்வரா ஈஸ்வரா லோகாதிபதே, சகல லோகத்துக்கும் ஜெகத்பிதா அல்லவோ நீ, நீ கருணை பண்ணாதான் நான் கரையேற முடியும், எல்லாம் உன் பொறுப்புன்னு அந்த பூனை குட்டி எப்படி அம்மாவையே நம்பி இருக்கோ, நம்ம நம் குருநாதரையோ அல்லது தெய்வத்தையே நம்பி எல்லாம் உன் பொறுப்புன்னா அந்த அம்மா பூனை கவ்வறது போல கீழவே விடாது.
ஏன்னா அந்த பொறுப்பு அம்மா பூனைட்ட இருக்கு. பலமே வேண்டாம் நமக்கு, யோக பலமும் வேண்டாம், யாக பலமும் வேண்டாம், தபசும் வேண்டாம், சாதனை எதுவுமே பண்ணாத போனாலும் ஒரு சரணாகதன்கிறவன் பூனை குட்டிய போல எதுவுமே நமக்கு பண்ண தெரிய வேண்டாம், எதுவுமே ஒரு பாட்டும் பாட தெரிய வேண்டாம், எதுவுமே நமக்கு சொல்ல தெரிய வேண்டாம், நமக்கு எதுவுமே புரிய வேண்டாம், புரிஞ்சிருக்க வேண்டாம், கர்ம யோகம் வேண்டாம், பக்தி யோகம் வேண்டாம், ஞான யோகம் வேண்டாம். ஒண்ணு வேணுமா, குரு நம்மள காப்பாத்துவார்.